Dindigul வளர்ந்திட மண்ணின் மகள் திண்டுக்கல் திலகபாமாவிற்கு வாக்களிப்பீர்.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் அப்பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திருவண்ணாமலை தொகுதியில் பாஜக சார்பில் அஸ்வத்தாமன் போட்டியிடுகிறார். அவர் இன்று காட்டாம்பூண்டி, அரடாப்பட்டு, தச்சம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய வேட்பாளர் அஸ்வத்தாமன், திருவண்ணாமலை மாவட்டம் தச்சம்பட்டில் உள்ள 110 கிலோவாட் மின் நிலையம் மீண்டும் செயல்பாட்டுக்கு வரும் என்று உறுதியளித்தார்.
3 வருடங்களாக அதை கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க. ஆகையால நீங்கள் ஓட்டு போட்ட உடனேயே அந்த மின் நிலையம் மீண்டும் செயல்பாட்டிற்கு வரும். அதே போல நம்முடைய பகுதியில் இருக்கிற விவசாய பெருமக்களுக்கு பயோ எத்தனால் தொழிற்சாலை ஏற்படுத்தப்பட்டு கரும்பு மற்றும் நெல் விவசாயிகளுடைய லாபம் 5 மடங்காக அதிகரிக்கப்படும். என்னுடைய பாராளுமன்ற அலுவலகம் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் சேவை மையங்களாக இயங்கி நேராக வீட்டுக்கு வருவாங்க. என்னுடைய பாராளுமன்ற அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வருவாங்க. அம்மா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வாங்க ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு கம்பெனி ஆரம்பிப்போம். ஒரு கற்பூர கம்பெனி, டீ கப்பு கம்பெனி ஆரம்பிங்க. அனைத்து வீட்டில் இருக்கிற பெண்களும் தொழில் முனைவோர்களாக முதலாளிகளாக மாறுவதற்காக என்னுடைய பாராளுமன்ற அலுவலகம் நேரடியாக உங்களுக்கு வந்து சேவை செய்யும்.